நமக்கு ஆ ம் ஓகே ஓகே.
பிடிச்ச தொழில் பிடிச்சி செய்கிறோம், நம்பிக்கை பண்ணிக்கலாம்.
எத்தனை மாடு வளர்க்கலாம்னு பிளான்ல இருக்கீங்க?
ஒரு பத்து பாஞ்சு மாடு சேர்த்து வளர்க்கலாம், ஒரு பண்ணை மாதிரி போடலான்னு ஒரு ஐடியா, ஆசை.
பெரிய பண்ணை வைக்கணும் ஒரு எய்ம்ல தான் இருக்கீங்க.
ஆமாம்.
சரி, arul dairy farm நம்பி மாடு வாங்கலாமா?
வாங்கலாம். மனுஷாலும் பரவாயில்ல, குணமனம்.
போனோம் போனோம்.
ம் பேச்சு நல்லா பேசுகிறாங்க.
பேச்செல்லாம் எல்லாமே நல்லா பேசுறாங்க அப்படிதானே? ம்
ஐநூறுரூவா இல்லைங்கன்னா கூட கொடுக்குறாங்க.
வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா. இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடே நம்ம பண்ண இருக்குண்ணா. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷன் இரநூறு மீட்டர் பண்ண அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குது, ஜெர்சி கிராஸ் இருக்குது, கிர் கிராஸில் இருக்குது, சாகிவாலில் ஒரு மாடு இருக்குது. எல்லா வகையுமே நம்ம பண்ணையில் மாடு இருக்குண்ணா. முப்பத்தி ரெண்டு மாடு வந்திருக்கு, எல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு மாடு இருக்குது.
நம்மளோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ பிரதர்?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சிலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் நம்ம ப்ரைஸ் வந்துருக்குண்ணா.
Okay
எல்லாம் ஹெவி சைஸ் மாடு தான் வந்திருக்கு. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு டு முப்பது லிட்டர் கறவை வரைக்கும் நம்மள்ட்ட பண்ணையில் மாடு இருக்கு.
okay brother.
கிர்ல இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கிற மாதிரி இருக்குது, ஹெச்எஃப்ல முப்பது லிட்டர் கறக்கிற மாதிரி இருக்குது, ஜெர்சியில் இருபது இருபத்தி ரெண்டு அந்த கெப்பாசிட்டியில் கறக்கிற மாதிரி மாடு இருக்கு. வெள்ளிக்கிழமை ஒரு நாள் எடுக்கிற வீடியோ வீடியோவில் வரும்னா மீதி சனி ஞாயிறுல எடுக்கிறது வீடியோ எடுக்க வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா வெள்ளிக்கிழமை வரது யூடியூப்ல பார்க்கலாம், மீதி நாளில் எல்லாருக்கும் மாடு போயிட்டு தானே இருக்கு.
Okay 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 brother, thank you.
ஓகேண்ணா. மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு இது.
Okay
ஹெச்எஃப்ல ஒரிஜினல் கிடையாது, கிராஸ் இது.
okay brother.
ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்குது. எல்லா கிளைமேட் அடாப்ஷனால தாங்கக்கூடிய மாடு.
நல்ல கலர் என்ன பிரதர்?
நல்ல கலர் பேஜான மாடுனா இது.
ம்
நல்ல கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் பிளாக் ஈக்குவலாக இருக்குது மாடு.
ம்
நல்ல குறுங்கால் டைப்பில் வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடு. ஃபார்ம் டைப் போகிற இந்த மாதிரி வாங்க மாட்டாங்க, வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடு.
ஓகே பிரதர்.
பஞ்சமாக திரும்ப வயிறு நம்பிக்கை ரெண்டு நேரமும் அசால்ட்டாக பதினேழு லிட்டர் கறவை வரும்.
ம்
கண்ணு காலை கண்ணு போட்டு கண்ணு போட்டு இன்னொரு ரெண்டு நாள் ஆகுது.
ஓகே.
நல்லா சதர கட்டு மடியில் நல்லா ரோ அரடிக்கு ஒரு காம்பு, நாலு காம்பு ஒரே ஈவனாக தான் இருக்கும். இப்போ கண்ணு போட்டு ரெண்டு நாளாக இப்பயே ரெண்டு நேரம் பதிமூணு லிட்டர் பால் வருது.
ம்
இன்னும் ஒரு வாரம் போச்சுன்னா அந்த மாடு அசால்ட்டாக காலையில் ஒம்பது சாயந்தரம் ரேட்டில் ஈஸியாக இருக்கும். நாம் பதினேழு லிட்டர் சொல்லி கொடுக்கல, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே. மட்டி செட் எப்படி இருக்குண்ணே?
நல்ல சதுர கட்டு மடியில் நல்ல காம்பு நாலு ஒப்பனையில் அருமையான கெட்டேரி குறுங்கால் டைப்ல கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே பிரதர். ம் ம்
கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு. நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுனா இது. கலர் பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து வெள்ளை மூணு கலர் கலந்த மாதிரி ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. நல்ல குறுங்கால் டைப் பண்ண வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடு. ஃபார்ம் டைப் போகிறவங்களும் வாங்கிட்டு போகலாம்.
ஓகே பிரதர்.
நல்ல குணமானம் கெட்டேரி அழகுல அருமையான கிடையாது, சுழி தப்பு எதுவுமே கிடையாது.
ம்
நல்ல ரோஸ் காம்பு, நீளமான காம்பு, பஞ்சு மாதிரி இருக்கும்.
ஓகே பிரதர். மா தன்னை மிஞ்சின மட்டி என்ன பிரதர்?
நல்ல மட்டி செட்டு, ச சதரக்கட்டு மட்டினா இப்படி தான் ரெட்டை வரி மட்டி செட்டில் சதரக்கட்டு மட்டி இது.
ஓகே
நல்லா ரோஸ் காம்பு பஞ்சு மாதிரி இருக்கும், பீசுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
ஓகே ஓகே brother.
கெட்டேரி நல்லா குழந்த மாதிரி உருவம் தான் பெருசு, குணத்துல குழந்த அரியா பிள்ளைங்க கூட உட்காந்து பால் குடிச்சிக்கலாம், குண தங்கமான மாடு.
ம் ச இதுவான மாடு தானே?
நல்ல தோல் லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
காம்பு எப்படி இருக்குண்ணே? இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
நல்ல சுரக்க ஃபுல்லாக இருக்குது.
ம்
நல்ல குணமான மாடுங்க பாருங்க.
சாதுவான மாடு தான்.
நல்ல காம்பு அரிசியில் அருமையான மாடு. நல்லா சதறு கட்டு மடி, நல்லா நீளமான காம்பு.
மாட் காம்பு எப்படி இருக்குண்ணே பிரதர்? அச்சில் ஊத்துற மாதிரி இருக்குண்ணே.
நாலு காம்பு ஒரே ஈவனாக தான், துளி கூட காம்பு ஏத்தம் இருக்கு. இந்த மாதிரி மாடு இந்த மாதிரி காம்பு தான் நாலு காம்புல ஒரே மாதிரி பால் வரணும். நூறு மில்லி கூட இந்த மாதிரி மாடு ஒவ்வொரு காம்புக்கு ஒரு காம்பு டிஃப்ரெண்ட் வராது.
ஓகே பிரதர், ஓகே. ம்
நாலு காம்பு ஒரே மாதிரி ஒரே மாதிரி தான் பால் வரணும்.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா. ம் பேர் சசி.
அண்ணா உங்க பேருண்ணா?
நான் பேர் நான் சேலம் தாரமங்கலம்ண்ணா.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா? சரி ஓகே. arul dairy farm எப்படிண்ணா வந்தீங்க?
இப்போ ஒரு யூடியூப் பார்த்து வந்தேண்ணா.
யூடியூப் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டீங்க பிரதர்?
யூடியூப் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம்.
சரிங்க.
சரி மாடு வாங்கலாம்னு ஆசைப்பட்டோம்.
ம் ம் சரிங்க.
சரி வந்தோம், பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரெண்டு மாடு வாங்கிட்டேண்ணா.
ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க. ஓகே. வந்தோடனே எத்தனை மாடு மொத்தம் இருந்துச்சுண்ணா?
இப்போ வந்தோடனே பார்த்தா முப்பது மாடு பக்கம் இருக்குதுண்ணா.
முப்பது மாடு இருந்துச்சு.
ம்
உங்களுக்கு இந்த ரெண்டு மாடு பிடிக்க காரணம் என்ன, அதை பத்தி சொல்லுங்கண்ணா.
ரெண்டு மாடு பிடிக்க காரணம் சரி பார்த்தோன்னா பொருள் தரமாக இருந்துச்சு.
ம்
சரி அதனால் விலை முன்ன பின்ன இல்லாமல் நான் பார்த்துட்டு பிடிச்சதும் எடுத்துக்கிட்டோம்.
பிடிச்சி எடுத்துட்டு வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு ஆறு ஏழு மாடு இருக்குதுண்ணா.
ஆறு ஏழு மாடு வச்சிருக்கீங்க. என்ன விதமான மாடு வச்சிருக்கீங்க?
எல்லாம் ஜெர்சி டைப், இதே மாதிரி டைப் தான்.
ஜெர்சி ஹெச்எப் ரெண்டுமே வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ம்
வரும்போது ரெண்டு விதமான மாடு தான் வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்களா? எத்தனை மாடு வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
வரும்போது ரெண்டு தான் வாங்கணும்னு நினச்சிட்டு வந்தோம்.
ம்
பார்த்தா ரெண்டு பசங்க பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ரெண்டும் வாங்கிட்டோம்.
பிடிச்சிருந்துச்சு. ஓகே ஓகே. எத்தனை மாடு வளர்க்கலாம்னு பிளான்ல இருக்கீங்க பிரதர்?
நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு மாடு சேர்த்து வளர்க்கலாம், ஒரு பண்ணை மாதிரி போடலான்னு ஒரு ஐடியாண்ணா ஆசை.
பெரிய பண்ணை வைக்கணும் ஒரு எய்ம்ல தான் இருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே. தேங்க்யூண்ணா. Thank you thank you thank you.
ah thank you.
ம்
நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவல செம்புத்துல கிர் கிராஸ் டைப் கலந்த மாதிரி இருக்கணும் அந்த மாடு. ஒரிஜினல் கிர்ரு கிடையாது, ஜெர்சியும் கிர்ரும் மிக்ஸ் ஆன மாடு.
ஓகே
சிந்து பூட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நல்லா செவல செம்புத்துல நல்லா மீச கொம்பு, சின்ன சின்ன கொம்புல கெடேர், நல்லா அருமையான கெடேர்.
ம்
வயசு பார்த்தீங்கன்னா ஆறாவதுலேருந்து கடை முளப்பா இருக்கு.
ம்
சுள்ளி தப்பு எதுவுமே கிடையாது. நல்லா மடி செட்டு பாருங்க, சதர் கட்டு மடியில் வந்து இன்னும் இருபது நாள் அவங்க கண்ணு போகிறதுக்கு.
ஓகே.
கம்மியாக ரெண்டாயிரம் பதினேழு லிட்டரு கறவை வரணும்.
ம்
நல்லா தீவிரம் தான் இருபது லிட்டரு கறக்கும். நம்ம பதினேழு லிட்டரு சொல்லி எந்த தப்பும் கிடையாது.
ம்
சுள்ளி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது. பொருள் தரமான பொருள். நல்லா ரோஸ் காம்பில் கெடேர், நல்லா அழகான கெடேரி.
ஓகே ஓகே
பார்க்குற மாதிரி ஜெர்சி மாடு ஆல் பிளாக் டைப்ல செவல செம்புத்து கலர் வர மாதிரி இருக்கணும்.
ஓகே பிரதர்.
ஹெவி சைஸ் மாடு, குதிரை மாதிரி நல்லா உடம்பு கணம். மாடு லென்த்து வெயிட்டு ஹைட்டு நல்லா நெய் கட்டு மாடு, நல்லா எலும்பு கனமான மாடு.
நல்லா நெய் கட்டான மாடு என்ன பிரதர்? ஓகே.
இன்னும் கண்ணு போகிறது இருபது நாள் டைம் இருக்கு.
ஆ
ஃபுல்லாக மடிட்டு தான் கண்ணு போட்டு. ஜெர்சி மாடு, பிறவி மாட்டை கிடையாது, சுட்ட கொம்பு இது.
ஓகே.
சுழி தப்பு எதுவும் கிடையாது.
ம்
நல்லா ரெட்டை போது நல்லா பேக் வெயிட் பாருங்க, என்ன வெயிட் இருக்கு பாருங்க. தோல் லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
ஓகே பிரதர், ஓகே பிரதர்.
நல்லா கருங்காம்புல அரை அடிக்கு ஒரு காம்புல ஹெவி சைஸ் மாடு, இருபத்தஞ்சு லிட்டரு கறவை வரணும்.
ம் ம்
நல்லா கால் ஊக்கம் பாருங்க, நாலு கால் எப்படி ஊக்கமா இருக்கு பாருங்க.
மாடு எப்படி நடக்குண்ணே?
நடைய குதிரை மாதிரி நடக்கும்.
ஓகே.
நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை ஹெவி சைஸான தரமான கெட்டேரி.
ம்
ஆறே பல்லு தான்.
ஓகே brother, okay
வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு தான்.
ஓகே பிரதர். இந்த மாதிரிலாம் பை வைக்கணும் பிரதர், அப்பதான் தோரணம் தெரியும்.
இன்னும் லூஸ் எவ்வளோ லூஸ் பாருங்க. இதெல்லாம் மட்டி வைக்கணும். மட்டி வச்சு தான் மாடு பக்கத்துக்கு பவராக நிற்கும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே. ஓகே.
இருபத்தஞ்சு லிட்டர் அசால்ட்டாக கறக்கூடிய மாடு, நல்ல குணமான மாடு.
ம்
நல்லா காம்பு அரிசி பாருங்க, நல்ல கருங்காம்புல தரமான கெடேரி, ஊசி காம்பு.
நல்ல ஊசி காம்புண்ணே பிரதர். Okay okay
இதெல்லாம் பீ பால் பீஸில் கோண ஊசி மாதிரி தம்முரு வரணும்.
okay brother.
நல்லா தோல் லூஸ் பாருங்க, அவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
ம்
ஆனால் பால் தாரி அருமையாக இருக்குது, எந்த தப்பும் கிடையாது.
காட்டு மேய்ச்சல் இந்த மாதிரி தான் உங்களுக்கு.
காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தான். ஃபார்ம் டைப் வாங்கிட்டு போகலாம், வீட்டு ஸ்டாப் வாங்கிட்டு போகலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்கய்யா?
உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் ஒன்று.
உளுந்தூர் பேட்டை. எத்தனை மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்கய்யா? ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ம் ம்
நல்ல ஹெவி சைஸான மாடு, குறுங்கால் மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
மூணு.
மூணு மாடு வச்சிருக்கீங்க.
ம்
மூணு என்ன மாடு, என்ன விதமான மாடு வச்சிருக்கீங்க? மூணு மாடும் ஓ, ஜெர்சி சாரா மாடு.
அதெல்லாம் ஜெர்சி சாதா மாடு. ம்.
சரி, arul dairy farm எப்படியா வந்தீங்க?
அருள் வீடியோவில் பார்த்துட்டு தான் வந்தோம்.
வீடியோல பார்த்தா வந்தீங்க.
ம்.
வீடியோல மாடு எப்படி இருக்கு, நேர்ல எப்படியா இருக்கு?
மாடு நல்லா இருக்கு. நேரில் பார்த்து விலையை அனுசரிச்சு கொடுக்குறாங்க. ஆயிரம் ஐநூறு இல்லைன்னா கூட விட்டு கொடுக்குறாங்க.
ஒட்டு.
குடியாம்பட்டில். ம், பரவாயில்ல.
ஓ, பரவாயில்ல.
மீதி ரெண்டு பண்ணைக்கு அவங்களுக்கு இது பெஸ்ட்டு.
ஓகே, மற்ற பண்ணையை காட்டிலும் இந்த பண்ணை நல்லா இருக்கு.
ஆமாம், இப்போ பேசின விலைக்கு கையில் ஒரு ஆயிரரூவா இல்லைங்க, கொஞ்சம் அனுசரித்து கொடுங்கன்னா கொடுக்குறாங்க.
ஆ கொடுக்குறாங்கண்ணே. மாடு தரமா இருக்கா?
ம், கொடுக்குறாங்க. மாடெல்லாம் சும்மா ஹெவியாக இருக்குது.
ஹெவியா இருக்கு. கறவை எவ்வளவு சொல்லியிருக்காங்க என் மாட்டுல?
ம், பத்து லிட்டரு சொல்லிடுறாரு வேலைக்கு.
வேலைக்கு பத்து லிட்டர். எவ்வளவு உங்க கணிப்பு இருக்குங்க?
எங்களுது இப்போ பத்து லிட்டரு இல்லைனாலும் ஒரு எட்டு வந்தால் கூட போதும்.
எட்டு எட்டு பதினாறு லிட்டர் பால் வந்தாலும் போதும்.
ஆமாம், வேலை போதும்.
விலை காணுமா? ஒரு லிட்டர் பால் எவ்வளோயா நம்ம ஏரியால?
முப்பத்தி மூணு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா
முப்பத்தஞ்சு ரூபா. சரி, arul dairy farm நம்பி மாடு வாங்கலாமா?
வாங்கலாம்.
நம்பி மாடு வாங்கலாம்.
நம்பி வாங்கலாம்.
ம்,
மனுஷாலும் பரவாயில்ல, குணமனம்.
குணமானம் பேச்செல்லாம் எல்லாமே நல்லா பேசுறாங்க அப்படிதானே?
ம், பேச்சு நல்லா பேசுகிறாங்க.
ம்,
ஐநூறுரூவா இல்லைங்கன்னா கூட கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
ம் ம், பரவாயில்ல.
சரி, ஓகே, நன்றி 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 நன்றி.
நான் பார்க்குற மாடு ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, பிறவி மொட்டை. இது கலர் பார்த்தீங்கன்னா காஃபி கலர்னு சொல்லுவாங்க, செவல செம்புத்துன்னு சொல்லுவாங்க.
ஓகே பிரதர்,
நல்ல குறுங்கால் டைப்பில் வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடு.
நல்ல நீளமான காம்புன பிரதர்.
ரெண்டாயிரம் ஒரு பதினேழு லிட்டர் கறக்கும். நல்ல நீளமான காம்பு மாடு, நல்லா குறுங்கால், நல்லா கட்டடிச்சாப்புல உடம்பு கணம், நல்ல லென்த்து மாடு, ஹைட்டு கம்மி, லென்த்து, பிறவி மொட்டை.
ஓகே. ம் ம் ஓகே.
ரெண்டாயிரம் பதினேழு லிட்டர் கறவை. கண்ணு போதும் பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
ம் ஓகே.
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. ஹெவி சைஸ் மாடு.
ம்,
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். ஃபார்ம் டைப் வாங்கிட்டு போகலாம், வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க வாங்கிட்டு போகலாம். பொழுதுனி காட்டு மேட்சில் இருந்த மாடு தான் அதெல்லாம்.
யாருக்குனாலும் ஏற்ற மாடு என்ன பிரதர்?
இதெல்லாம் யார் வேணாலும் வாங்கிட்டு போகலாம்.
ஓகே.
கொஞ்சமா திரும்பினா வயிறு ரொம்ப நினைக்கிறோம், தாராளமாக வாங்கிட்டு போகலாம். சுழி சுத்தமான மாடு. ஜெர்சியில ஒரிஜினல் பிரீடு மாடு இது. மோடி டைப்பான மாடு.
மாடு எப்படி இருக்குன்னா எவ்வளவு தோரணையான மாடு என்ன பிரதர்?
ஹெவி சைஸ் மண்ணா இது. சின்ன மாடு, வீடியோ பார்க்கும்போது சின்னதாக கூட தெரியலாம்.
ம் ஓகே
ஹெவி சைஸ் மாடு. ஹெச்எஃப் மாடோட நல்லா ஹெவி சைஸ்ல இருக்கு. முப்பது லிட்டர் கறவை வரும். இருபது நாள் கண்ணு போகுது டைம் இருக்குண்ணா.
ஓகே.
நல்ல சின்ன மூஞ்சி, நல்ல பிரீடு மாடு, நைஸ் தோல் அமைஞ்சிருக்கு, நல்ல எலும்பு கணம், ரெட்டை முது, நல்ல பேக் வெயிட், நல்ல மட்டி செட்டு.
ம் ஓகே. ம்
காம்பு அரிசி மாதிரி அரை அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
முப்பது லிட்டர் அசால்ட்டாக கறக்கூடிய மண்ணா இது.
ம்,
முப்பது லிட்டர் தலையில இருபத்தேழு இருபத்தெட்டு கறந்த மாடு. நெத்தியில பாருங்க, அழகான ஒரு வெள்ளை இருக்கு மூஞ்சில.
இந்த லட்சணமான மாடு என்ன பிரதர்?
சின்னோண்டு மூஞ்சி, நல்ல ஜெர்சியில பிரீடு மாடு.
நல்ல நெய்க்கட்டான மாடுண்ணே.
நெய் கட்டு மண்ணா பால் தார பாருங்க, பைப் மாதிரி இருக்கும், பீஸ் பைப் மாதிரி பால் தார இருக்கும்.
ம்,
நல்ல தோல் லூஸ்லாம் ஃபுல்லா இருக்கு.
மட்டி காட்டுங்க எப்படின்னு பார்ப்போம்.
இன்னும் இருபது நாள் ரொம்ப பார்த்தீங்கன்னா மடி மாடு வெளியே கட்டணும், அந்த அளவுக்கு மடி எடுக்கும் பாருங்க.
இவ்வளவு சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
நல்லா ஃபுல்லா மடி. இருபது நாள்ல இருந்து இருபத்தஞ்சு நாள் அவங்க கண்ணு போறதுக்கு.
அட்டி ஒரு நடம் நரம்பு காட்டுங்க எப்படி இருக்குண்ணே?
நல்லா பாருங்க, நரம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இங்க இருந்தே இருக்கு பால் தர.
ஓகே பிரதர்.
நல்ல காம்புலாம் அப்படி பஞ்சு மாதிரி இருக்கும்.
ம்,
நல்லா நரம்பு தர மடியில எப்படி இருக்கு பாருங்க.
நல்ல சூப்பர் மாடு.
ஹெவி சைஸ் மாடு, ஜெர்சி நல்லா பிரீடு, எல்லாத்துக்குமே அருமையா இருக்கணும்.
எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கெல்லாம் பட்டை கிளம்புன பிரதர்.
அந்த மாதிரிலாம் யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாதுண்ணா.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா உங்க பேருங்கய்யா?
திருமூர்த்தி, திருச்சி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா? திருச்சி. சரி, வீட்டுல எத்தனை மாடு மொத்தம் வச்சிருக்கீங்கய்யா?
நான் முப்பது மாடு இருக்கு.
முப்பது பெரிய பண்ணையை தான் வச்சிருக்கீங்க. சரி, ஓகே. arul dairy farm எத்தனை டைம் வாரீங்க இந்த இடத்துக்கு?
இது மூணாவது, நா நாலாவது.
ஓ, நாலா டைம். கிட்டத்தட்ட எத்தனை மாடு இங்க வாங்கிருக்கீங்கய்யா?
நாங்கள் ஒரு பத்து மாடு வாங்குவோம்.
பத்து மாடு மேல வாங்கிருக்கீங்க. இன்னைக்கு எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க மொத்தம்?
நாலு
நாலு மாடு. எல்லாம் செவல நிற மாடு வாங்குது, என்ன காரணங்கய்யா?
ஃபேட்டு வரும், அதனால்
ம், ஓ, உங்களுக்கு செவல நிற மாடு தான் பிடிக்கும். உங்க கிளைமேட் இதெல்லாம் நல்லா தாங்குதா?
கொழுப்பு தேவை. ம்,
கொழுப்பு சத்து நல்லா இருக்கா? இது ஃபேட்லாம் நல்லா இருக்கா?
ஆமாம்,
சரிங்க, வாங்கிட்டு போறீங்க. சொன்ன கறவை இருக்கா? சொன்ன கறவை எல்லாமே இருக்கு.
இருக்கு இருக்கு.
எல்லா கிளைமேட்டும் மாடு எல்லாம் தாங்குது, நல்லா இருக்கு.
நான் பார்க்குற ஜெர்சியில் ப்ரீடு மாடு, பிரிவி மொட்டை, நல்ல கலர் செவலை கலர்னா பியூர் ரத்த செவலை, அங்கங்கே டாட் டாட்டா ஒயிட் கலர் இருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
நல்லா பிடிச்சி வச்ச மாதிரி மூஞ்சில சின்னோண்டு மூஞ்சி, கெட்டேரி நடந்தாவே அழகா இருக்கணும்.
ம். அவ்வளோ தோரணை எனக்கு கம்பீரமா நடக்குன பிரதர்.
நல்லா அழகான கெட்டேரி, நல்லா சதுர கட்டு மடியில ஆறே பல்லு, ஆறே பல்லு, பத்து வருஷம் தர வந்து ரெட்டை முதல் நைஸ் தோல் அமைஞ்சிருக்கு கெட்டேரி.
பத்து வருஷம் கவலைப்படாம வச்சுக்கலாம். ஆ.
நல்ல காம்பு, ரோஸ் காம்பு, அரை அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் இருக்குது.
ஓகே.
தரமான கெட்டேரி.
ம்.
கெட்டேரி மூஞ்ச திருப்பினா பாருங்க, முகத்துல பாருங்க, நெத்தியில அழகான ஒரு வெள்ளை இருக்கு. பாக்குறதுக்கு அவ்வளோ ஆசையா இருக்கு கெட்டேரி.
ஓகே ஓகே பிரதர்.
இந்த மாதிரி கடையில கட்டுத்தல கட்டி வச்சிருந்தா அழகா இருக்கும். நான் கெட்டேரி ஆசைக்கோசரம் வாங்கிட்டு போவாங்க.
நல்ல பிரீடு, ஜெர்சி பிரீடுனால இந்த காத்துல முட்டி எல்லாமே ஜம்முன்னு இருக்கேன்.
ஜெர்சி நல்லா ஒரிஜினல் பிரீடு இது.
ம்.
இந்த மாதிரி கிடேரி பார்த்தீங்கன்னா தருமபுரிக்காரங்க விரும்பி எடுப்பாங்க. தருமபுரி சைடுல இருக்கிறவங்க தாராளமாக கிடையாது விரும்பி எடுப்பாங்க. பிறவி மட்டையில் நல்லா குணத்துல தங்கம், குணத்துல தங்கம், ஆறே பல்லு, நல்ல மடி, அடைச்ச மடி, தொங்கு மடி கிடையாது.
ஓகே பிரதர். ம். ஓகே பிரதர்.
முட்டிக்கு மே மேலதான் மடியா இருக்கும்.
ம். நல்ல சதுரகட்டு மடி என்ன பிரதர்?
நல்ல தரமான கிடையாது. பாருங்க எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
ம்.
நல்லா கொஞ்சம் சொரவு இருக்கிறதுனால கிடையாது பார்க்க எப்படி இருக்குது.
ஓகே.
நல்ல மடி லூஸ் ஃபுல்லாக இருபது நாள் கண்ணு போகிறதுக்கு இருபது லிட்டர் அசால்ட்டாக கறக்கூடிய மாடு.
ம்.
நான் இப்போ பார்க்குற மாதிரி ஜெர்சி மாடு. அது கலர் பார்த்தீங்கன்னா மூணு கலர்.
ஓகே.
நான் செவலை செம்புத்து வெள்ளை, ஜெர்சியில கிராஸ் டைப்பு.
மாடு பார்க்க ஒரு அழகான மாடு என்ன பிரதர்?
பார்க்கறதுக்கே பவராக இருக்கு மாடு. பார்க்க கலர் பேட்சில் சூப்பர் கலர் பேட்ச்.
ம்.
நல்லா உடம்புக்கு வேணா நல்ல சதர் கட்டு மட்டும், நல்லா நரம்பு தரல பைப் மாதிரி இருக்கும்.
ஓகே.
நல்ல கொம்பு டைப்ல, குறுங்கால் டைப்ல, எந்த குறையும் மாட்டுல வந்து பார்த்தா எந்த குறையும் யாரும் சொல்ல முடியாது.
சதுரகட்டு மட்டி. ஓகே.
பொருள் தெளிவான பொருள்.
ம்.
பத்து கண்ணுக்கு தாராளமா வச்சிடலாம். கட்டுறத வெளியே அவுக்க தேவையில்ல.
Okay okay brother.
வயசு ஆறே பல்லு, நல்லா நெத்தியில பாருங்க அழகான ஒரு வெள்ளை இருக்கு. அப்படி பொம்மை மாதிரி சின்னோண்டு மூஞ்சி செஞ்சு வச்சாப்புல மூஞ்சினா கொம்புல அழகான கொம்பு டைப்ல தரமான ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு தேவைப்படுறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
Okay ஓ. ம். ம்.
நான் பாக்குற மாதிரி சிவாஜி செஃப்னா அது மோடி டைப்பான மாடு, நல்ல மட்டி செட்டு, நல்ல உடசலான மாடு, குறுங்கால் டைப்ல ரேர் கலர் பிரீட்னு அதெல்லாம்.
ஓகே பிரதர். ரேரான கலர்னா பிரதர்? ம்.
ஜெர்சியில நல்லா சிவாஜி ஹெச்எஃப், நல்ல ரெட்டை வரி மட்டி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ஓகே. ம்.
ரெண்டு நேரமும் கறவை இருபது லிட்டர் கறவை வரும். கண்ணு பொட்டை கண்ணு போட்டுருந்தேன் அந்த மாடு.
பெட்டை கண்ணுண்ணே?
நல்ல கண்ணு நெய் தான் போட்டுச்சு. காலையில ஒரு பத்து மணிக்கு தான் கண்ணு போட்டுச்சு, பொட்டை கண்ணு போட்டுச்சு.
ஓகே.
நல்ல குறுங்கால் டைப்ல நல்ல ரோஸ் காம்பு, அரை அடிக்கு ஒரு காம்புல அமைஞ்சிருக்கு.
ம்.
நல்ல பொம்மை மாதிரி மாடு கட்டுறதுல லட்சுமி மாதிரி இருக்கு. நான் பாக்குறது கொஞ்சமா தெரியல வயிறு நம்பிக்கும்.
ஓகே. நல்ல எலும்பு கனமான மாடுண்ணே.
நல்ல எலும்பு கனமான மாடுனா அது. குறுங்கால் டைப்ல அருமையான கட்டு.
நல்ல எசன ஃபேட்டு எல்லாத்தையுமே எதுக்குமே குறை சொல்ல முடியாது என்ன பிரதர்?
எந்த இந்த மாட்டுல நூறு பர்சன்ட் குறை சொல்ல முடியாதுன்னா நூத்தி நூறு பர்சன்ட் எந்த குறையும் கிடையாது மாட்டுல பொறுத்த வரைக்கும். நல்ல மடி ஃபுல்லா இருந்தது, நல்லா ஃபுல்லா இருந்தது.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்ல செவலையில அருமையான கலரு, கண்ணு பியூர் ரத்த செவலையில பொட்டை கண்ணு போட்டு வாங்கிட்டு போறோம்.
ஓகே ஓகே. பெட்டை கண்ணு.
ரெண்டு முதல் அந்த மாடு பாக்குற மாதிரி ஜெர்சியில கிராஸ் டைப்பான மண்ணா, சின்ன சின்ன கொம்பு, மீச கொம்பு, பியூர் ரத்த செவலை, நல்லா உடசல் மண்ணா இது.
ஓகே. ம். ஓகே.
நல்ல வெயிட் மாடு, அதுல உடசல் மாடு இது.
ம்.
நல்லா நைஸ் தோல்ல அமைஞ்சிருக்கு. நல்லா சதுரக்கட்டு மடி. இன்னும் இருபது நாள் அவன் கண்ணு போறதுக்கு.
ம்.
ரெண்டு நேரம் இருபது லிட்டர் கறவை வரணும். தலையத்துல இருபது லிட்டர் கறந்தனால அடி பால் தார பாருங்க, இப்படி பைப் மாதிரி முறுக்கிட்டு இருக்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா ரெட்டை முதல் நல்லா குறுங்கால் டைப்ல அமைஞ்சிருக்கு மாடு.
ம்.
சின்னோண்டு மூஞ்சி, சின்ன சின்ன கொம்பு, நல்லா பொம்மை மாதிரி கிடையாது, நல்ல கிடையாது.
ஓகே.
வயசு ஆறே பல்லு தான்.
ம்.
நல்ல எலும்பு காணா எல்லா காட்டு மேய்ச்சலே அந்த மாதிரி தான் இது. பார்க்கும்போது தெரியும் காட்டு மேய்ச்சல் மாதிரி தான் இது.
ம்.
சுழி தப்பு எது வேணா பத்து வருஷம் தாராளமாக வச்சிருக்கலாம்.
காம்பு விட்டு இருக்குண்ணே.
நல்ல நைஸ் தோல், நல்லா நைஸ் காம்பு, இதெல்லாம் சாஃப்டாக இருக்கும் காம்பு பீஸ் எதுவும் நல்லா தோல் லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
தூரிலாம் ஜம்முன்னு இருக்கணும் பிரதர். இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
நல்லா பால் தர பாருங்க, பைப் மாதிரி இருக்கும் அந்த மாட்டில். நல்லா குறுங்கால் டைப்பில் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்.
Okay brother, okay
இருபது லிட்டர் கறவை வரணும். ஜெர்சியில் ரெட் சிந்தி மிக்சிங்கான மாடு, பியூர் ரத்த சேலர், எந்த கலருமே கிடைக்காது கிடையாது.
okay ஓகே
ஹெவி சைஸ் மாடு. மாடு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, யானை மாதிரி, குட்டி யானை மாதிரி இருக்கும். நல்லா நெய் கட்டு மாடு, முழு முழு ரெட்டை முதல் ரத்த செவலையில எல்லா பொறுப்பும் இந்த மாட்டுல இருக்கணும்.
நெய்க்கட்டான மாடு.
யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது.
ஓகே.
நல்லா மகலட்சணம், சின்ன மகலட்சணம், நல்லா சின்ன சின்ன கொம்பு, சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ம் ஓகே
மடி செட்டு பாருங்க, சதர கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே மாடு நட்டை எப்படி இருக்குன்னா பீரங்கி மாதிரிலாம் நடக்கு.
சதர கட்டு மடியில் ஹெவி சைஸ் மாதிரி நல்லா நடைய பீரங்கி கொண்டு மாதிரி தான் மாடு பார்க்கறதுக்கு அழகா நிற்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
கட்டுத்துல கட்டினா லட்சுமி மாதிரி சின்ன மூஞ்சில நல்ல தரமான கிட்ட ரத்த சலை தான் வேணும்.
ம் எஸ்என்எஃப் ஃபேட்டு பால் தரம் எதுக்குமே நம்ம குறை சொல்ல முடியாது.
எல்லாத்துக்குமே இந்த மாடு அருமையா இருக்கணும். நல்லா மடி வைக்கணும், ஃபுல்லா மடி எடுத்து தான் கண்டு போடும். இன்னும் இருபது நாள் டைம் ஆகும் இந்த மாடு கண்டு போடுறதுக்கு.
சுருக்காட்டுங்க பாப்போம் எப்படி இருக்குன்னு.
எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நல்லா தோல் லூசுல ஃபுல்லா இருக்குது.
ம்
நல்ல குணத்துல தங்கமான மாடுனா.
ஓகே
பார்க்குறோம் ஜெர்சியில கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ஓகே.
நல்ல ரெட்டை முதல் நல்லா நைஸ் தோலான மாடு.
ம்
ஜெர்சியில ஹெவி சைஸ் மாடு, யானை மாதிரி தான் இருக்கு மாடு. ஒரு எலும்பு கூட தெரியாது, நான் முழு முழு தான் நான் மாடு இருக்கோம்.
ஓகே பிரதர். ம்
ரெட்டை முதல் நல்லா நெய்க்கட்டான மாடு, பீரையும் கொண்டு மாதிரி இருக்கும்.
Okay brother. Okay okay.
மடி செட்டு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான மடி செட்டு இது.
ம் மடி செட்டை காட்டுங்க பார்ப்போம்.
நல்லா நல்ல மடி செட்டு இங்க பாருங்க. மடி லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
இருபத்தஞ்சு லிட்டர் கறவை, நல்லா ஹெவி சைஸ் மாடு. ஜெர்சி நல்லா பிரீடு மாடு, நல்லா காம்பு பஞ்சு மாதிரி இருக்கும், பைப்ல வர மாதிரி பால் வரும்.
Okay ஓகே ஓகே பிரதர்.
நல்லா நரம்பு தரலாம் பாருங்க, பால் தரல ஜம்முன்னு இருக்கும்.
நரம்பு தர பாருங்கண்ணா எப்படி இருக்குன்னு.
இங்க இருந்தே இருக்கு பால் தர. நல்லா ரெட்டை வரி மடி செட்ல நல்லா தரமான கிடேரு.
ஓகே. எசன ஃபேட்லாம் பட்டை கிளம்புற பால் தரம் டிகிரி எல்லாத்தையுமே சூப்பராக இருக்கணும் பிரதர்.
எஸ்னா ஃபேட்டில் அருமையா இருக்கும். முன்கணமும் பின்கணமும் எல்லாத்துக்கும் அருமையா இருக்கும். முன்கணம் பின்கணம் மாட்டுல ஒரே மாதிரி இருக்கும். ரெட்டை முதல் ஹெவி சைஸ் மாடு. நான் இப்போ பார்க்குற மாதிரி ஜெர்சியில கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு, கிளி கொம்பு ஸ்டைல் அமைஞ்சிருக்குன்னா.
ஓகே.
கலர் பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கலர்னு சொல்லுவாங்க, காஃபி கலர்னு சொல்லுவாங்க.
ம்
நல்ல உடசலான மாடு. இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை வரும். கண்ணு போகிறது இருபது நாள் டைம் இருக்கு.
ஓகே
தோல் லூஸ்லாம் பார்த்தா எல்லாரும் பார்த்தா மிரண்டு போய் தான் அவ்வளோ தோல் லூஸ் இருக்குண்ணா.
ஓகே.
இந்த மடியில கம்மியான மடி தான். இன்னும் இருபது நாள் ரொம்ப ஃபுல்லாக மடிட்டு தான் கண்ணு போடும்.
ம் அடி வச்சுனா மாடோட தோரணே வேற.
மாடை பார்க்க பத்து கன்று தொட்டி தீனிக்கு மண்ணை அடிச்சிக்கவே முடியாது. எந்த மாடுமே இந்த மாதிரி குடிக்க முடியாது.
ஓகே.
மூக்கு விட்டுச்சுன்னா வெளியே எடுக்க, ஒரு தொட்டி குடிச்சா வெளியே எடுக்கும்.
ம்
நல்லா காம்பு வருஷம் ரோஸ் காம்பில் ஊசி காம்பில் அமைஞ்சிருக்கு. நல்லா நரம்பு தர மக லட்சணம் பாருங்க, லட்சணமா லட்சுமி மாதிரி சின்னோண்டு மூஞ்சி கட்டுத்துல கட்டி மாட்டை பார்த்து தூங்கி எழுந்துச்சு மாட்டோம் இல்லை ஆசையா இருக்கணும்.
ஓகே.
தோல் லூஸ் பாருங்க, நல்ல ஜெர்சியில பிரீடு இது.
ஜெர்சி பிரீட்னால இப்படி தான் இருக்கணும் பிரதர் மூஞ்சி. ஓகே.
நல்ல தோல் லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்கணும் பிரதர்.
கம்மியாச்சுன்னா நல்லா தீவனம் தான். இந்த மாதிரிலாம் இருபத்தஞ்சு லிட்டர் அசால்ட்டாக கறக்கூடிய மாடு. காலைல பதிமூணு, சாயந்தரம் மாடு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாடு.
இவ்வளோ சுருக்கு இருக்கு.
அதெல்லாம் ஜெர்சி மாடு. அது டபுள் கலர்னா செவலை வெள்ளை, செவலை அடிவரை வந்து வெள்ளை.
ஓகே. ம்
ஹெவி சைஸ் மாடு. ஜெர்சியில நல்லா கொம்பு டைப்ல ஹெவி சைஸ் மாடு.
ம்
இந்த மாடு பார்த்தீங்கன்னா போன வாரமே வீடியோ போட்டிருப்போம். இந்த மாடு மடி இல்லாத வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி வந்து மடி நல்லா ஃபுல்லாக விட்டுக்குச்சு.
ம்.
இன்னும் இருபது நாள் கன்று போடுறதுக்கு.
ஓகே.
தலையத்துல இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மண்ணா இது.
ஆ.
நல்ல எலும்பு, நல்லா உடசலான மாடு.
ஓகே.
நல்லா இந்த இந்த மாடுலாம் கம்மி. இன்னும் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் சேல்ஸ் ஆகாம இருந்தால் இன்னும் மடி பெருசாக இருக்கு. இந்த மாடு பயங்கரமாக மடி வைக்கும்.
பயங்கரமாக வைக்கணும் பிரதர். ம்.
ஹெவி சைஸ் மாடு இது.
ஓகே.
இருபத்தஞ்சு லிட்டர் அசால்ட்டாக கறக்கூடிய மாடுனா.
ம்.
நல்லா காட்டு மேய்ச்சல இருந்த மாடு தான். ரெண்டு கால் அண்ணாங்கல் போட்டு பொழுதுனிக்கு வெயிலே மேய்ச்சிட்டு இருந்த மாடு தான்.
ம்.
நெத்தியில் அழகான பொட்டு வச்சாப்புல ஒரு வெள்ளை இருக்கும்.
ஓகே.
நல்லா தோல் லூஸ் ஃபுல்லாக இருக்குது. இன்னும் இருபது நாள் அவன் கண்ணு போடுறதுக்கு. கம்மியாச்சுன்னா பதினஞ்சு நாள் அவனை கண்ணு போடுறதுக்கு.
மட்டி செட்டை காட்டுங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பாருங்க மடி லூஸ் பண்ணி எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
இன்னும் இவ்வளோ சுருக்கு இருக்கு. நல்ல ரோஸ் காம்புல அமைஞ்சிருக்கு. அரட்டிக்கு ஒரு காம்பு சீல் அமைஞ்சிருக்கு. நல்ல குணத்துல தங்கம்.
அட்டி நரம்பு இருக்குண்ணே.
நல்ல பால் தரல பாரு, பைப் மாதிரி இருக்கும்.
Okay okay brother.
Heavy size மாடு இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரணும். நான் பார்க்குற மாதிரி ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு அது.
Okay.
ஜெர்சியில சிந்து மிக்சிங்கான மாடு.
ம்.
பியூர் ரத்த செவலை.
ம்.
நல்ல உடம்புக்கான யானை மாதிரி இருக்கும். நல்ல ஹெவி சைஸ் மாடு. இந்த கண்ணு போகிறது இருபது நாள் டைம் இருக்கு.
ம்.
தலையத்துல இருபத்தி மூணு லிட்டர் கறந்ததுனாங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு.
ம்.
நாம ரெண்டு நேரமும் நேரம் பத்து பத்து சொல்லி விடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. நைஸ் தோல் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
இன்னும் மடி வைக்க போதான் ஸ்டார்ட் ஆகி நம்ம மடி ஃபுல்லாக வைக்கணும். இருபது நாள் ஃபுல் மடி எடுத்து தான் கண்டு போடும்.
ம்.
நல்லா தோல் லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
ஓகே.
இந்த மாதிரி மாடுலாம் எஸ்என்எஃப் ஃபேட்டுக்குள்ள அருமையாக இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
குணத்துல தங்கமான மாடு, சுழி சுத்தம் தப்பும் கிடையாது. ரெட்டை முதல் நல்லா எலும்பு கனமான மாடு.
இல்லை குறுங்கால் மாடு என்ன பிரதர்?
நல்லா குறுங்கால்னா நல்ல உடம்பு கணனா.
ம்.
ஜெர்சி கிராஸ்ல நல்ல உடம்பு, நல்ல சாதுவான மாடு, குணத்துல தங்கணும் இது.
ஓகே ஓகே காட்டுங்க பார்ப்போம்.
பாருங்க தோல் லூஸ் பாருங்க, என்ன எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
ஃபுல்லா மடி எடுத்து தான் கண்டு போ. நல்லா நரம்பு தாரெல்லாம் ஒரு பட்டாசு கிளம்பும்.
நரம்பு தரலாம் பட்டை கலப்பு தானே.
நல்ல ரோஸ் காம்புல அரை அடிக்கு ஒரு காம்பு.
ம்.
நல்ல தோல் லூஸ்லாம் பாருங்க எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
இருபது லிட்டர் அசால்ட்டா கறக்கூடிய மாடு. இருபத்தஞ்சு லிட்டர் கூட கறக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம இருபது லிட்டர் சொல்லி கொடுக்குறோம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
தேவைப்படும் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். பாக்குற மாதிரி ஜெர்சி மாடுங்கண்ணா அது.
ஓகே.
பியூர் ரத்த செவலை, நல்ல கிளிக்கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ம். ம்.
நல்ல உடசலான மாடுனா ரெண்டு நேரம் கறவை இருபது லிட்டர் கறவை வரும்.
ஓகே. ஓகே.
நல்ல நைஸ் தோல் அமைஞ்சிருக்கு.
ம்.
இன்னைக்கு தான் விடிகாலம் பார்த்தீங்கன்னா கண்ணு விடிகாலம் ஒரு மூணு மணி நேரம் கண்ணு பொட்டை கண்ணு போட்டிருக்கணும்.
ஓ, பெட்டை கண்ணு அதிர்ஷ்டம் தானே.
கண்ணு செவல வலையில அருமையான பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
ஆ.
நல்ல கொம்பு டைப்பு, நல்லா கூடு கொம்புல அருமையான கெட்டேரி. வயசு பார்த்தீங்கன்னா ஆறாம் புல கடப்பற போது துளி துளியா வருது.
ஓகே.
கணக்கு ஆறு புள்ளி கெட்டேரி தான்.
ம்.
நல்லா சதர் கட்டு முடி ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
Rose காம்பு அரை அடிக்கு ஒரு காம்பு சார்.
ம்.
இரு நல்லா தீவிரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறவை. நம்ம இருபது லிட்டர் சொல்லிக்கொள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா உடசலான மாடு.
எஸ்என்எஃப் பிரச்சனை இருக்காது.
எஸ்என்எஃப் ஃபேட்டுல அருமையான எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல காம்பு இடவேலை அருமையான இடவேலை.
ஓகே பிரதர். ம்.
சீம்பால் மாடு போனோன்னு ரெடி பாலுக்கு இந்த மாடு இருக்கு.
ஓகே.
நல்ல குணத்துல தங்கம்.
நரம்பு தரலாம் எப்படி இருக்குண்ணே?
நல்லா பாருங்க, பால் தர பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நம்ம இதெல்லாம் பார்த்து தான் நம்ம மாடே எடுப்போம்.
ஜம்முன்னு இருக்காண்ணே.
நல்லா நரம்பு தர எல்லாமே அருமையா இருக்கும்.
ஓகே. ம்.
நான் இப்போ பாக்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடு அது.
Okay brother.
HF கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டான மாடு என்ன பிரதர்?
நல்ல வெயிட்டு வெயிட்டு ஜெய்ஜாண்டிக்கான மாடு. ரெட்டை போது நல்ல எலும்பு கனமான மாடு.
நல்ல பால் கொம்பு என்ன பிரதர்?
நல்ல பால் கொம்புனா தலையத்துல இருபத்தேழு லிட்டர் கறந்த மண்ணா அது.
ஓகே.
தலசன்ல இருபத்தேழு லிட்டர் கறந்த மாடு. நாம இந்த மாட்டுக்கு இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுத்து இந்த மாடு கொடுக்குறோம்.
ஆ ஓகே.
நல்ல தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. ரோஸ் மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
பண்ணைக்கெல்லாம் சூப்பராக இருக்கணும் பிரதர் இந்த மாடு.
இந்த மாதிரி மாடெல்லாம் ஃபார்ம் டைப் வரும், தாராளமாக வாங்கிட்டு போகலாம். நான் வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க வாங்க தேவையில்ல, ஃபார்ம் டைப் வரும் தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
ஓகே. ம்.
நல்லா நெத்தியில் அழகான வெள்ளை, மூக்கு ரோஸ் கலர்ல இருக்கும். நல்லா ப்ரீடு மாடு, நல்ல மக லட்சணம், நல்ல பிரீடு மாடுனா இது.
நல்ல கலரு, முகலட்சணமான மாடு. ஓகே பிரதர்.
ஹச்எஃப்ல நல்ல பிரீடு மாடு, ஹெவி சைஸ் மாடு, ஏன் ஹைட் இருக்கக்கூடிய மாடு. இந்த இடத்துல அதான் தெரியாது. நான் பாக்குற மாடு ஜெர்சி மாடுனா இது.
ம்.
கலர் பார்த்தீங்கன்னா மூணு கலர் கலந்த மாடு, செவலை செம்புத்து வெள்ளை, மூணு கலர் மிக்சிங்கு.
ம்.
பிறவி மோடி டைப்பான மாடு, ஜெர்சியில பிரீடு மாடு இது. பிறவி மொட்டை, நல்ல ஹெவி சைஸ் மாடு, யானை குட்டி மாதிரி உடம்பு கணம் இருக்கும்.
நல்ல ஒட்டம்பு கனமான மாடு. ஓகே.
நல்ல எலும்பு கனமான மாடு, நாலு கால் நல்ல ஊக்கமான கால்.
ம்.
இன்னும் கண்ணு போகிறது இருபது நாள் டைம் இருக்கு.
ஓகே.
தலையத்துல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறந்த மாடுனா இது. ரெண்டாவது ஈத்து மாடு.
ம்.
இன்னும் பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகும்போது ஃபுல்லாக மடிட்டு தான் கண்ணு போடும்.
ஓகே.
ஃபார்ம் டைப் பொருள் வாங்கிட்டு போகலாம், வீட்டு ஸ்டாப் பொருள் வாங்கிட்டு போகலாம். நல்லா குணமானம், தண்ணி தீனி எல்லாத்துக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
எஸ்என்எஃப் பிரச்சனை இருக்காது.
எஸ்என்எஃப் ஃபேட்டு நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னா. நல் ஜெர்சி மிக்சினா எஸ்என்எஃப் ஃபேட் நல்லா இருக்கு.
ஏன்னா ஜெர்சி மிக்சிங்காக இருக்கலாண்ணே.
நெத்தியில பாருங்க அழகான வெள்ளை இருக்கும்.
ஓகே.
நல்லா சின்ன மூஞ்சி, லட்சணமான மாடு, மோட்டி டைப் லட்சணமான கிடையாது.
நல்ல குறுங்கால் மாடு என்ன பிரதர்?
நல்லா குறுங்கால், நல்லா எலும்பு காணணும் அந்த மாடு.
ஓகே.
நான் அடுத்தா பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நம்ம பழைய டாப் குவாலிட்டியான மாடு எந்த மாடும் ஹச்எஃப் மாடு.
ஓகே.
ஹச்எஃப்ல கிளிக்கும் டைப்ல அமைஞ்சிருக்கு.
ஓ, H F cross.
ஹச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு, கிராஸ் கிடையாது.
ஓகே.
ஹச்எஃப்பும் ஜெர்சி மிக்சிங்கு.
ம்.
பிளாக் அதிகமாக இருக்குன்னா ஒயிட் கம்மியாக இருக்கும். heavy Size மாடுனா அது.
Okay brother.
நல்லா லென்த்து வெயிட்டு ஹைட்டு.
ம்.
ரெண்டு நேரம் கரை முப்பது லிட்டர் கரை வரும். தலையத்தில் இருபத்தேழு லிட்டர் கறந்த மாடுனா இது. முப்பது லிட்டர் கரை வரணும்.
சரியான மாடு என்ன பிரதர்?
ஹெவி சைஸ் மாடு, நல்ல ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
நல்ல மாடு ரெட்டும் போது நல்லா பேக் வெயிட்டான மாடு இது.
ம்.
நெத்தியில பாருங்க அழகான ஒரு வெள்ளை இருக்கு, சங்கு மாதிரி ஒரு வெள்ளை இருக்கும்.
ஓகே.
நல்லா கிளிக்கும் டைப்ல ஹெவி சைஸ் மாடு.
ம்.
பால் தார எல்லாம் அருமையா இருக்கும். மடி சைட்ல நரம்பு பட்டாசு கிளப்பணும்.
Okay brother. Okay brother.
double side ஒரே மாதிரி அடி இதுல பால் தார இருக்கும்.
ம்.
நல்ல குணமானமான மாடு, தேவைப்படுறோம் கூப்பிடுங்க இடத்துல. பாக்குற மாடு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண டாப் குவாலிட்டியான மாடு இது. ரத்த செவலையில கிர் கிராஸ் டைப் பண்ணது. ஒரிஜினல் கிர் கிடையாது, கிர்ல கிராஸ் டைப்பான மாடு.
நல்ல வெயிட்டான மாடு.
ஹெவி சைஸ் மாடு. வயசு ஆறே பல்லு தான்.
ம்.
ஆறே பல்லு, நல்லா கொம்பு டைப்ல மக லட்சணத்துல அருமையான லட்சணம்.
ஓகே.
சுள்ளி சுத்த எந்த தப்பும் கிடையாது.
Okay brother.
நெய் கட்டு மண்ணை எண்ணெய் விட்டா எண்ணெய் வாடி முழு முழு தான் இருக்கும், ஒரு எலும்பு கூட தெரியாது. அதனால ரெட்டை முதல் நைஸ் தொல்லை கெட்டே நல்ல கெட்டே இருக்கணும்.
Okay brother.
நல்ல கெட்டே நல்லா பேக் வெயிட்டு.
ம்.
ரெட்டை முதல் நல்லா தரமான மாடு. காம்பு பரிசு பாருங்க, அடிக்க இருக்காங்க, ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
எஸ்என்எஃப் ஃபேட்லாம் பட்டையை கிளப்பிரும்.
எஸ்னா ஃபேட்டுக்கெல்லாம் பயப்பட தேவையில்ல, எல்லா கிளைமேட்டும் அடாப்ஷன் ஆகக்கூடிய மாடு அதெல்லாம். நல்லா நரம்பு தர பால் தரலாம் பாருங்க, அடி வரைக்கும் நல்லா அருமையா இருக்கும்.
ஓகே ஓகே பிரதர். ம்.
நல்லா குணமானமான மாடு.
ஓகே.
இன்னும் பத்து பாஞ்சு நாள் அவனை கண்ணு போடுறதுக்கு நல்லா ஃபுல்லாக மறியெடுத்து தான் கண்ணு போடும்.
ம்.
நல்லா குணத்தை நல்லா குழந்த மாதிரி நல்லா ஹெவி சைஸ் மாடு.
ஓகே பிரதர்.
பாருங்க மடி லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
சுருக்காட்டுங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்ல தோல் லூஸ் ஃபுல்லாக இருக்குது.
ம்.
வா இந்தாண்ட மடி செட்லாம் பாருங்க, காம்பு எல்லாம் பாருங்க, இந்தாண்ட வாங்க. நல்ல குணமானமான மண்ணா பாருங்க. நல்லா காம்புனா யாரும் முன்னாடி பிடிக்க கிடையாது.
ஓகே.
குணத்துல தங்கமான மாடு.
ம்.
நாலு ரோஸ் காம்புன்னு எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. நல்லா Heavy size மாடு.
Okay brother.
இந்த மாதிரி மாடு தேவைப்படும் நம்மளை கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா.